அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவுச்சு பயங்கரமான விவாதம்லாம் போகும். ஆனால் இப்போது அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா யார் அடுத்த தளபதி அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது சினிமாவுக்கு முழுக்கு போட்டு அரசியலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னது தான். ஸோ இதை சிம்பாலியாக குறிக்கிற மாதிரி goat படத்தில் வெங்கட் பிரபுவே இந்த மாதிரியான ஒரு வசனம் வச்சுட்டாரு. குறிப்பாக என்ன ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, thalapathy vijay இடத்த நிரப்ப போகிறது நம்ம சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் நேரடியாகவே சொல்லிட்டாரு. அதுவும் விஜயோட வாயாலேயே சொல்ல வச்சுட்டாரு, எனக்கப்புறம் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு விவாதம் எழுந்தது. இப்போது இந்த ஒரு சீனால் vijay ரசிகர்களே கடுப்பு தான் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியா பார்க்கும்போது நமக்கு புரியுது. அதாவது விஜயோட இடத்துல சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயங்கரமாக வெங்கட் பிரபுவை திட்டி தீத்தாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா வெங்கட் பிரபுகள் வேணும்னே வைக்கல அப்படிங்கிறதா உண்மை. நிறைய பேர் என்னன்னா வெங்கட் பிரபுவோட அடுத்த படம் சிவகார்த்திகேயன் தான், ஸோ அதனால தான் அவருக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி இந்த டயலாகையும் சீனையும் வச்சார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதுதான் இல்லை. venkat prabhu தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தில் அதுவும் சிவகார்த்திகேயன் பண்ண வேண்டிய கேமியோ யார் பண்ண வேண்டியதுன்னா நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்பு தான் பண்ண வேண்டியது. சிம்பு மைண்டில் வச்சு தான் நான் vijay சார்கிட்டயே இந்த டயலாகை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் சிம்புகள் பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் மாட்டிக்கிட்டாரு. அதுவும் லாஸ்ட் ஷெட்யூலு குறிப்பாக பார்த்தீங்கன்னா கெட்டப் சேஞ்ச் பண்ணவே முடியாது, நீளமான தலைமுடி தாடி வச்சுருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து இதில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த படத்தில் சிவகார்த்திகேயனை கேமியோ பண்ண வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சிம்புவுக்கும் விஜய்க்குமான நட்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா தீவிரமான அஜித் ரசிகர் அந்த சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நாளடைவில் thalapathy vijay பக்கம் வந்துட்டாரு. குறிப்பாக அவருடைய வாரிசு படத்துக்காக ஒரு பாட்டு பாடினதும் மட்டும் இல்லாமல் அந்த பாட்டுக்காக வந்து அந்த ப்ரோமோ வீடியோலையும் நடித்து கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் ஒரு ஹீரோவாக இருந்துட்டு பண்ணுறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு vijay பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது vijay வந்து சிம்புவை விட்டுட்டு நம்ம சிவகார்த்திகேயனை போய் என்னுடைய அடுத்த இடத்துக்கு நீ தான் பொருத்தமானவன் அப்படிலாம் சொல்லுவாரா? கிடையவே கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சிம்பு அவர்கள் தக் லைஃப் ஷூட்டிங்கில் மாட்டிக்கிறதால தான். மற்றபடி thalapathy vijayக்கு அடுத்தது SK தான், சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கும் உடன்பாடு இல்லை அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், thalapathy vijay இடத்துக்கு அடுத்தது நிரப்ப போகிறது யார், சிம்புவா இல்லை சிவகார்த்திகேயனா அப்படின்னு?